அந்த சட்டத்துக்கு எதிராக நேற்று தவெக தலைவர் தலைமையில் வந்து அனைத்து தமிழகம் முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு வந்து செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. கிட்ட அந்த சட்டத்தை பற்றி செய்தியாளர் கேட்குறாங்க, அது அவருக்கு தெரியல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது இல்லை. ஆனால் அது தவறு, அதுக்கு எதிராக எதிர்த்து போராடணுங்கிற உணர்வு மதிக்கத்தக்கது. இங்கே நாட்டில் நிறைய பேருக்கு, நாட்டை ஆள்றவங்களுக்கே எதையும் தெரியறதில்ல. அப்போ அதை போய் பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. புரியுதா? அது சரி. இந்த வக்பு நில இது இருக்கலாம் ஆக்கிரமிப்பு, அதை பற்றி சொல்கிறாங்கல்ல, வக்பு வாரிய சட்டம் கொண்டு வர்றாங்கல்ல, அந்த சட்டத்தை கொண்டு வர்றவங்ககிட்ட தான் எதுக்காகன்னு சொல்லி விலைக்கு கொஞ்ச நேரம் பேச சொல்லுங்களேன். சும்மா அது இங்கே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சிந்திப்பது, அதற்கான செயல்பாடுகளை முன்வைப்பதை தவிர அதுக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ அதெல்லாம் அது சிந்திக்காது. அப்படி சிந்திக்கிறதா இருந்தால் இது தேவைப்படாது. ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நாட்டை மக்களை நேசிக்கிறவனுக்கு சாதி மதத்தை பற்றி சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. சாதி மதம் கடவுளை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கணுக்கு நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இதை சொன்னாலே மக்களுக்கு வந்து இது ஒரு போதை. அது மார்க்ஸு அதான் சொல்கிறாரு பாருங்க. இது என்ன சொல்கிறாருன்னா, கள்ளு சாராயமெல்லாம் குடித்தாதான் இந்த மாதிரி இதெல்லாம் போதை ஏறும். ஆனால் சாதி மதம் கடவுளை சொன்னவொடனே ஏறிடும்ன்றப்பில்ல. அது படுத்து எந்திரிச்சா போதை தெளிஞ்சிரும். ஆனால் இது செத்து பாடையில் போனாலும் தெரியாது. ஏன்னா அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இது பேராபத்தான போதை. அந்த போதை இருக்கிற வரை இவர்களுக்கு அரசியல் செய்வது எளிதாக இருக்குது.
அந்த கல் இறக்க சமம் உங்ககிட்ட என்ன கோரிக்கை?
கோரிக்கை உங்களுக்கு தெரியுமில்ல, கல் வந்து கலப்படம்ட்டாங்க. இது புதிய கண்டுபிடிப்பாக இருக்குது. பதநீரை இறக்கி 2 நாள் அப்படியே வச்சா கெட்டு போய் இது கல்லாக மாறுதுன்றாங்க. நம்மெல்லாம் என்ன, அந்த பனைமரத்தில் தூக்கில் தொங்க முடியாது, ஏன்னா மட்டை ரொம்ப உயரமாக இருக்குல்ல, தூக்கில் ஏன் சாகலாம். இப்படியெல்லாம் ஒரு ஐயா பொன்முடியே ஆசிரியராக இருந்தார், பேராசிரியராக இருந்தாங்கிறாங்க. சரி, அவருக்கு தெரியும் தெரியல, ஐயா சபாநாயகர் அப்பாவுக்கும் தெரியலையா. கல் கலப்படம், சரி நீங்கள் கலப்படம், அப்போ நீங்கள் விற்கிற அந்த பிராண்டி விஸ்கிலாம் அப்படியே தீர்த்தம், கோயில் தீர்த்தம் இல்லையா, புனித நீர் இல்லையா, அதில் எதிலும் கலப்படம் இல்லை. உலகத்திலே தூய நீர் வந்து அப்படியே நேரடியாக கலப்படம் இல்லாத ஒரு மதுன்னா அது மதுன்னு சொல்லக்கூடாது, மூலிகை சாறு. அது பனம்பால் தென்னம்பால், அது கலப்படம் இல்லாத ஒன்று. அதில் சுண்ணாம்பு தேய்ச்சாதான் அது பதநீராகவே மாறும். இந்த அடிப்படையோர தெரியாமல் நீங்கள் எப்படி இவ்வளோ ஒரு உயரத்துக்கு வந்தீங்க சொல்லுங்க? கல் குடிச்சு செத்தவன் எத்தனை பேர் சொல்லு, சொத்தம் விட்டம் வித்தவன் எத்தனை பேர் சொல்லு, சொல்லு ஒரு பட்டியல் சொல்லு. கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. சங்க இலக்கியங்களிலிருந்து இந்த எங்களுடைய இந்த கல் எங்கள் உணவின் ஒரு பகுதியாக இருந்து வந்திருக்கு. எங்கள் அதிகமானும் அவை பெரும்பாட்டியும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்கன்னு இருக்குது. நாங்கள் இன்னும் விழா காலங்களில் கல் உண்டுறோம். அது எங்களுக்கு ஒரு மது, அது ஒரு போதைங்கிறதே எங்களுக்கு கிடையாது.
உங்களுக்கு தெரியுது. அப்போ பெருந்தலைவர் காலத்தில் கல் கடை போகணுன்னா ஐயா கல் குடித்தா பசிக்காதியா அது அப்படின்னு சொல்லும்போது அது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டதாக கூட சொல்லுவாங்க. அவங்க கல்லுக்கு எதிராக இருந்திருக்காங்க. நீங்கள் கல்லுண்ணாமையே சொல்லிட்டாரு உங்கள் பாட்டனார் வள்ளுவ பெருமகனாரும்பாங்க. அப்போ கொல்லான் புலான் உள்ளான எல்லா உயிர்களும் கைவிப்பி தொழும்னு சொல்கிறார், சொல்லிட்டாருன்றான். அதே கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல் களை கட்டதனோடு நேருங்கிறார், பைங்கூழ் களை கட்டதனோடு நேருங்கிறார். ஒரு மண்ணை வந்து துரோகியை கொல்றது வந்து நிலத்துல களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறார். அதை அவர் தான் சொல்றாரு. அதனால இது உங்களுக்கெல்லாம் காரணம் தெரியாம இருந்து கேள்வி கேட்டீங்கன்னா பதில். இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் கல் இருக்கும்போது இதில் ஏன் தடை செய்யப்படுதுன்னா, மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இல்லை, இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு சாராய ஆலை இருக்குது. கல்லுக்கடையை திறந்து விட்டால் எவ்வளவு குடிக்கிறவனா இருந்தாலும் 2 லிட்டருக்கு மேலே குடிக்க முடியாது. கல் ஏன் உணவின் ஒரு பகுதினா உணவு மட்டும்தான் மனிதன் போதும்னு சொல்லுவான். கல்லை குடித்தவொடனே 2 லிட்டரு அல்ல 2.5 லிட்டரு குடிச்சிட்டா போதும்ன்றான். நீங்கள் வேணால் சோதிச்சு பாருங்கள். மற்ற போதை பொருள்கள்லாம் குடித்தாலும் மட்டையாகி சாகிற வரைக்கும் விழுகிற வரைக்கும் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பான். இது போதும்ன்றான். அந்த மாதிரி இந்த போதும்னு ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறப்ப இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடி செத்தவரில் ஒருத்தர் பேட்டி கொடுக்கும்போது ஒரு அந்த குடும்பத்தொருவர் 500 ரூபா எங்களுக்கு கூலி, அதை டாஸ்மாக் கடையில் போய் குடிக்க போனால் 500 ரூபாயும் போயிடுது. இது ஒரு பொட்டலம் 60 ரூபாய்க்கு விற்கிது அந்த சாராயம். 2 பொட்டலம் 120 ரூபாய்க்கு குடித்தா எங்களுக்கு போதுமானதாக இருக்குது, மீதியை நாங்கள் கொண்டு போயிடுறோம் வீட்டுக்குங்கிறார் அந்த காசை. அப்போ கல் அது மாதிரி தான், 1 லிட்டரு 50 ரூபா வச்சா கூட 2 லிட்டரு குடித்தா 100 ரூபாய்க்குள்ள போயிடுது. ஒரு தொட்டுக்கிறத ஊறுகாய சுண்டலை வாங்கி சாப்பிட்டா கூட 100 ரூபா 110 ரூபாயிட முடிஞ்சிடும், மீதி காசை வீட்டுக்கு கொண்டு போயிடுவான். அப்போ கல்லுக்கடையை திறந்து விட்டால் குடியானவன் விவசாயி பெருங்குடி மக்கள் பொழைச்சிக்கிடுவான். இந்த உழைக்கும் மக்கள் ஏதோ 2 லிட்டரு 3 லிட்டரு கல்லை குடிச்சு உழைப்பின் களைப்பு தெரியாமல் போயிட்டு போயிடுவான். ஆனால் டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம், சரிதானே? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்தா இவங்க காய்ச்சி விற்கிற வியாபாரமும் படுத்துக்கிறோம். அதனால அந்த கல்லை மது என்று சொல்லி அதை தடுத்து விட்டுட்டு இந்த பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் கோயிலில் விற்கிற தீர்த்தம் புனித நீர் அதை எல்லாரும் வாங்கி பருகலாம்னு அப்படி வச்சுட்டு அப்புறம் இது மாதிரி நின்று உங்கள் அப்பாவா சொல்கிறேன், போதையின் பாதைக்கு செல்லாதீர்கள், உங்கள் அருமையான உடம்பை ஏன் நீங்கள் கெடுத்துக்கொள்கிறீர்கள், தயவு செய்து யாரும் குடிக்காதீர்கள். அது துண்டிச்சா ஏன் அந்த மாவட்டத்தில் டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு, கலெக்டர் ஆய்வு செய்கிறார் செய்தி. என்ன எந்த மாதிரி நாட்டில் வாழ்கிறோன்னு நீங்கள் தான் சொல்லணும். அதை திரும்ப திரும்ப சொல்லல. குடிச்சிட்டு பாட்டில் கொடுத்தா 10 ரூபா தருவோம், பாடையில் படுத்தீங்கன்னா 10 லட்சம் தருவோம். இதுதான் இங்கே இருக்கிற நிலைப்பாடு.